இப்போ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னு, பெரும்பாலான மக்கள் இந்த மதங்கிறது நல்லது, அந்த மதத்தின் மேலே அவ்வளோ பற்று, அவ்வளோ வெறியாக இருக்காங்க. அதை கட்டி காப்பாற்றுறதுக்காக உயிரை கூட விடுவாங்க போலுக்கு. அதை யாராவது அழிக்க வந்தாங்கன்னா அவங்களே அழிச்சிடுறாங்க. அதாவது இன்னொரு மதத்தினர் வந்தாங்கன்னா மதத்துக்கு அமர் சண்டை போட்டு என் மதத்தையா நீ குறை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை நான் என்ன பண்ணுற மாதிரி, உன் மதத்தை நான் என்ன பண்ணுற மாதிரின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. அது மதங்கிறது அவ்வளோ நல்லதுன்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி சாதி, சாதி பற்று, சாதிங்கிறது தீங்குன்னு தெரியாமல் சாதி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டி காப்பாற்றுறாங்க. சாதிக்கு அவ்வளோ முக்கியத்துவம், இந்த சாதியில் நான் பிறந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப பெருமைப்படுறாரு. அப்போது மக்களுக்கு வந்து கேடு எது, நல்லது எது, கெட்டதுன்னு எதுன்னு தெரில. மதமும் சாதியும் கெட்டதுன்னு அவங்களுக்கு தெரியல. அப்படி இருக்கும்போது நிறைய விஷயம் தெரில. ஊழல்னா என்ன, ஊழல் கெட்டது, நேர்மையாக வாழ்வது தான் நல்லது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. லஞ்சம் வாங்கணும் அது கெட்டது, அது தெரிய மாட்டேங்குது. லஞ்சம் வாங்குறது நல்லது தான், லஞ்சம் வாங்கினதுனால தான் நான் முன்னேறினேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரில. அப்படி இருக்கும்போது அப்போ உணவில் மட்டும் அவங்களுக்கு நல்ல உணவு எது கெட்ட உணவுன்னு எதுன்னு தெரிஞ்சிருமா? உணவில் மட்டும் நல்ல உணவு எது கெட்ட உணவுங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்களா? ஒரு மதத்தில் மதத்தில் மத மூட நம்பிக்கை, சாதி மூட நம்பிக்கை, அப்புறம் நேர்மையாக வாழ்கிறது கிடையாது. இப்படி வாழ்வின் பெரும்பகுதி நடைமுறைகளில் இவர்கள் மூட நம்பிக்கைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நீ உணவில் மட்டும் நீ செய்கிற நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு சரியானதாக மாறிவிடுமா? உணவில் மட்டும் நீ தெளிவானவனாக இருக்க முடியுமா? அப்போது உணவு சார்ந்தும் உனக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்கும். அதாவது ஒரு மூட நம்பிக்கை, ஒரு விஷயத்தில் ஒருத்தருக்கு மூட நம்பிக்கை இருந்துச்சுன்னா எல்லா விஷயத்துலையும் அவருடைய அவருக்கு மூட நம்பிக்கை இருக்கும். அதனால் ப ஒரு மூட நம்பிக்கை இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் அவருக்கு எல்லா விஷயத்துலையுமே மூட நம்பிக்கை இருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கையில் ஊறி போயிருக்காங்க. சாதி, மதம், அப்புறம் வாழுகிற முறை, நேர்மையாக இருப்பதில்லை, இப்படி நிறைய. அப்படி இருக்கும்போது உணவில் மட்டும் அவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? உணவுலேயும் அதே மூட நம்பிக்கை இருக்க தான் செய்யும். அதனால் அந்த மூட நம்பிக்கை தான் இது. உணவு மூட நம்பிக்கை இது. தானியங்களை உணவாக சாப்பிடுவது, மாமிசம் சாப்பிடுவது, மீன் சாப்பிடுவது, முட்டை சாப்பிடுவது, இதெல்லாம் உணவு சார்ந்த மூட நம்பிக்கைகள். அதனால் வந்து பகுத்தறிவுன்னா என்னன்னாக்கா, ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டும் நீ பகுத்தறிவோடு இருக்கிறது இல்லை. வாழ்க்கைங்கிற வாழ்க்கையில் வந்து நிறைய நடைமுறைகள் இருக்குது, நிறைய பிரிவுகள் இருக்குது வாழ்க்கையில். கலை, கலைகளிலேயும் மூட நம்பிக்கை இருக்குது, விளையாட்டுலேயும் மூட நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி விளையாட்டு மூட நம்பிக்கை, கலை மூட நம்பிக்கை, கலைத்துறை மூட நம்பிக்கை, உணவு மூட நம்பிக்கை, நிர்வாக மூட நம்பிக்கை, அப்புறம் வீடு, அதுலேயும் ஒரு மூட நம்பிக்கை. பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டுறது, பத்து பேர் அதில் வேலைக்கு வைக்கிறது, அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். அந்த மாதிரி எல்லா வகையிலையுமே மூட நம்பிக்கை இருக்குது. உணவு மூட நம்பிக்கை, அப்படி நிறைய. அப்புறம் பேசுகிற மொழியில் வந்து அந்நிய மொழியின் மீது ஒரு மோகம், அது மொழி சார்ந்த மூட நம்பிக்கை. அதனால் மூட நம்பிக்கைங்கிறது வந்து ஒரு கடவுள் இருக்கார் இல்லைன்னு சொல்கிறதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் தெளிவடைஞ்சிட்டீங்க, கிளியர் ஆகிட்டீங்க, எனக்கு கடவுள் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அத்தோடு நீங்கள் பகுத்தறிவாளராக முழுமை பெற்று விட்டீர்கள் என்று நினைக்காதீங்க. அது ஒரு பகுதி தான். அது ஒரு பகுதி தான். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது அது ஒரு பகுதி தான். ஆனால் நிறைய இன்னும் வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பிரிவுலேயும் மூட நம்பிக்கைகள் இருக்குது. வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள் இருக்குது. எல்லா பிரிவுகள்லையுமே ஒரு மூட நம்பிக்கை ஏதோ ஒரு விஷயத்தில் மட்டுமே புறக்கணி, எல்லா விஷயத்துலேருந்தும் நம்ம மூட நம்பிக்கைகளை நீக்க வேண்டும். மூட நம்பிக்கைகளை வந்து எல்லா விஷயத்துலையுமே ஒழிக்கணும். அப்போது நிறைய விஷயத்தில் உனக்கு மூட நம்பிக்கை இருக்குன்னா உணவு மட்டும் உணவில் மட்டும் நீ புத்திசாலி எப்படி இருக்க முடியும்? சாதி மூ சாதி நம்பிக்கை இருக்குது, நிறவெறி இருக்குது உங்ககிட்ட, வெண்மை நிற மோகம் இருக்கிறது உங்ககிட்ட, கருப்பாக இருக்கிறவங்கள கேவலமாக பார்க்குற, சாதி ரீதியாக ஒன்றை உயர்ந்தவன் நினச்சிக்கிட்டு அவங்கள நிறைய பேரை தாழ்ந்த தாழ்ந்த சாதியினர் என்ன நீ நினச்சிக்கிற, அப்புறம் மத வெறி வேறு உங்ககிட்ட இருக்குது. இவ்வளோ மூட நம்பிக்கைகள் இருக்கிற நீ உணவு விஷயத்தில் மட்டும் நீ அறிவுடையவராக எப்படி இருக்க முடியும்? அப்போது உணவு விஷயத்துலேயும் நீ மூட நம்பிக்கை உடையவராக தான் இருக்க முடியும். அதுதான் வந்து தானிய உணவு உணவு மூட நம்பிக்கை என்பது தானிய உணவுகளை சாப்பிட்றது, அப்புறம் மாமிச உணவுகளை சாப்பிட்றது, மீன் உணவுகளை சாப்பிட்றது. அதனால் இதுதான் உணவு சார்ந்த மூட நம்பிக்கை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அறிவுங்கிறது வந்து பகுத்தறிவுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா விஷயத்துலையும் நீ அறிவுடையவராக, பகுத்தறிவு நிரம்பியவராக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் இருந்தால் தான் உனக்கு வந்து நல்லது.